ஹாய், இது ஊரில் இருக்கிற எங்களோட ஏரியா. இந்த ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே எங்களோட ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. இது எங்களோட ஒரு சின்ன வீடு, சிங்கிள் பெட்ரூம் வீடு. இந்த டைம் வந்து தனியாக சமைக்கலாம் அப்படின்னு இருந்தோம். அதனால் நைட்டு வரும்போதே ப்ரொவிஷன்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போ நாங்கள் ஊருக்கு வந்தாலும் மாமா வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவோம். அதாவது ஹஸ்பண்டோட அண்ணா வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவோம். இந்த டைம் மட்டும் தனியாக செய்யலாம் அப்படின்னு இருந்தோம். வீடு வந்து எப்போவுமே அத்தை அப்பப்போ க்ளீன் பண்ணி நீட்டாக தான் வச்சுருப்பாங்க. சமைக்கிறோன்னு வேறு சொன்னதுனால சிலிண்டர், அடுப்பு கூட எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பாத்திரம்லாம் கூட இருந்துச்சு. எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சமைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. மார்னிங் டிஃபனுக்கு வந்து வெண்பொங்கலும் சாம்பார் சட்னி பண்ணியிருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறமா கேக் கட்டிங்க்காக பலூன் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் ஆர்டர் பண்ணி. அதெல்லாம் எடுத்து பம்ப் பண்ணி கோர்த்து வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் நான் மதியானம் லஞ்சு செய்யணும், ஈவினிங் வந்து தீமிதிக்கு போகணும், சந்தைக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. நான் இதெல்லாம் ஓரளவுக்கு டைமுக்கு முடித்தா தான் அவங்கவுங்க அந்தந்த வேலையை டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்க்க முடியும். அதனால் பம்ப் பண்ணி கோர்த்து வச்சுட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மத்தியானத்துக்கு வெஜிடபிள் ரைஸும் கத்திரிக்காய் தொக்கு ரைத்தா தான் பண்ணியிருந்தேன். கத்திரிக்காய் வந்து அண்ணி வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் அதில் தொக்கு பண்ணிவிட்டு வெஜிடபிள் பிரியாணி பண்ணேன். அக்கா வந்து நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் சமையல் பண்ணிட்டேன். பையன் வந்து குறுக்க குறுக்க சித்தி சித்தி நானும் வீடியோவில் தெரியவனா தெரியவனான்னு குறுக்க குறுக்க வந்து விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். சமையல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா முதல்ல சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறமா தான் கேக் கட்டிங் ப்ராசஸே ஆரம்பித்தோம். நான் போயிட்டு பாப்பாவை ரெடி பண்ண போயிட்டேன். ஹஸ்பண்டும் தம்பியும் தான் வந்து இந்த டெக்கரேஷன் ஒர்க் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. கேக் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த மாதிரியே எங்களுக்கு வந்துருச்சு. அப்படியே எக்ஸாக்டாக நான் என்ன இமேஜ் கொடுத்தனோ அதே மாதிரியே கேக் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நான் பின்னாடி வந்து இமேஜ் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கலர் மட்டும் அதில் பார்க்குறதுக்கும் இதுக்கும் வேரியாச்சு, மற்றபடி அப்படியே சூப்பராக இருந்துச்சு. ஒரு வேளை அது இமேஜுங்கிறதுனால அப்படி இருக்கலாம். பையன் எப்போவுமே இந்த நிக் ஜூனியரில் மாஷா அண்ட் பியர் தான் பார்த்துட்டே இருப்பான். அதனால தான் இந்த கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இவங்க இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நான் பாப்பாவை தூக்கிட்டு போயிட்டு அவளுக்கும் ட்ரெஸ் பண்ணிவிட்டு நானும் ட்ரெஸ் மாற்றி ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு கேக் கட் பண்ணுறதுக்கு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. பாப்பாவோட அண்ணாலாம் வந்து இந்த கேண்டில்லாம் எடுத்து செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து அண்ணி, அத்தை, அப்பா, இந்த பக்கம் நிற்கிறது தம்பி, அது வந்து மாமா, ஹஸ்பண்டோட அண்ணா, எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ் மாற்றி கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து அழ ஆரம்பித்தவ தான் கேக் கட் பண்ணி முடிக்கிற வரைக்குமே அழுகாச்சி நிறுத்தவே இல்லை. அவளுக்கு சரியாக தூக்கம் வேற இல்லை, அதனாலவா என்னன்னு தெரியல, ரொம்ப கத்திகிட்டே இருந்தால் சமாதானப்படுத்தவே முடியல. பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே சென்னையில் வீட்டு பக்கத்துலேயே ஒரு மினி ஹாலில் தான் பண்ணியிருந்தோம். ஒரு 150 மெம்பர்ஸ்க்கு மேலேயே வந்திருப்பாங்க. அவன் அவ்வளோ சமத்தாக சைலண்ட்டாக இருந்து எவ்வளோ பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. எல்லாத்துக்கும் போஸ்ட் கொடுத்து எங்களுக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. பாப்பா தான் ரொம்ப அழுதுட்டா.
ஓகே, வாங்க.
சரி சரி, அப்படிதான் இருக்கும்.
சரி சரி, அழுவாத அழுவாத அழுவாத. சிரிக்கா.
அப்படிதான் இருக்கும்.
சரி, ஆமா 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 ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க. Happy birthday, happy birthday.
Happy birthday to you. Happy birthday to you.
ஊது சாமி, ஒரு வாட்டி.
Happy
ஊ ஊ ஊ ஊ ஊ ஊது, நீ ஊது, நீ ஊது, ஊது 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 ஊது.
சரி, எல்லாரும் மறுபடியும் பாடுங்க. முதல்ல இருந்து பாடுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
ஊதுடா ஊது.
Happy
இரு, இரு, பாப்பா.
காத்துல பட்டோன்னே அது எரியுது.
எத்தனை இந்த டக்குண்டா.
சரி வா சாமி, வா வா. நா, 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 புடிங்க.
கொஞ்சோண்டு கேக் வெட்டிட்டு நீ
கட் பண்ண புடிங்க.
Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
பாப்பா அழுதுகிட்டே இருந்தா. அப்புறம் கேக் கட் பண்ணும்போது எல்லோரும் அந்த ஹாப்பி பர்த்டே சாங் பாடும்போது அப்படியே அழுகாச்சி நிறுத்திட்டு எல்லாரையும் அப்படியே பார்த்துட்டே இருந்தா. அப்புறம் மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டா. அதனால் செகண்ட் டைம் திரும்பவும் சாங் பாடினோம். அப்படியே கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்தா. இப்படி தான் ஒரு வழியாக பாப்பாவை கதற கதற வச்சு கேக் கட் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாருக்கும் கொடுத்தோம். அவங்க பெரியம்மாவும் அவங்க அப்பாவும் தான் வந்து கேக் கட் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் ஓரமாக வந்து நின்றுக்கிட்டோம். இந்த ஃபோட்டோவில் ஒரே கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறவங்களாம் பாப்பாவோட பிரதர்ஸு, சிஸ்டர். வேறு கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறது என்னோடய பிரதர். பாப்பாவை தூங்க வச்சுட்டு நாங்கள் வந்து சந்தைக்கு கிளம்பிட்டோம். இது வந்து வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை அன்னைக்கு இந்த சந்தை கூடும். புதன் சந்தைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து காய்கறி, மளிகை சாமான், தின்பண்டம் எல்லாமே கிடைக்கும். பண்டிகைங்கிறதுனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் சந்தையோட கூட்டமே கம்மியாக தான் இருந்துச்சு. இல்லைன்னா இன்னுமே நிறைய கடைங்கள்லாம் இருக்கும்.
வெறும் சோறு தான், பருப்பு குழம்பு தான். நாளைக்கு வந்தால் கறி சோறு சாப்பிடலாம். நாளைக்கு வந்துருங்க.
அவ்வளோதான், தேவையான மளிகை பொருள்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து தீமிதிக்காக அந்த நெருப்பு மூட்டுவாங்கள்ல, அக்னி குண்டம், அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஈவினிங் வந்து நாங்கள் தீமிதி பார்க்கறதுக்கு வந்துட்டோம். இந்த டைம் வந்து தனியாக இதுக்கு ஸ்க்ரீன்லாம் வச்சு மேலே ட்ரோன்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா தீ மிதிக்கிற இடத்துல போய் எல்லோரும் கூட்டமாக நின்னா இதுவாகும் அப்படிங்கிறதுனால இங்கே நின்று பார்க்குறதுக்கு வசதியாகவும் ரெடி பண்ணியிருந்தாங்க. நான் அங்கே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இங்கே கொஞ்சம் நேரம் வந்து வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தீமிதி முடிஞ்ச உடனே இங்கே வந்து பூங்கரகாட்டம் ஆடுவாங்க.
அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நாளைக்கு வந்து தான் பொங்கல் வச்சு சேவல் இருக்கிறது அதெல்லாம் நாளைக்கு, அது நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நாங்கள் சாமிலாம் பார்த்துட்டு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருந்தோம். எல்லாரையும் பார்த்து கொஞ்சம் நேரம் நின்றுலாம் பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம family. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.